ஹாய் மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்க வேண்டியதுன்னா எங்களோட வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கும். நாங்கள் என்ன வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வாய்க்காலில் தண்ணி வருது, அதை நாங்கள் அதில் குளிக்க போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் போய் குளிக்க போகிறோம். அந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்க, அது ஒரு நல்ல ஒரு காணொலி அமையும். எப்படின்னா எங்களோட பிரதேசத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. கடும் வெயிலாக இருக்குது. அதனால் எங்களோட வாய்க்காலில் நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் குளிச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்க்காலுக்கு போய் கொண்டிருக்கோம். என்ன கொஞ்சம் தூரம் போகணும். நாங்கள் போய் வீடியோவை உங்களுக்கு காட்டுறோம். எப்படி இருக்கு வாய்க்கால் நல்லா இருக்காண்டு காட்டுறோம். வாங்க போகலாம்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
நான் கொஞ்ச நேரம் தான் கிடக்கு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் போகிறதுக்கு
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
அதனால நாங்கள் குளிக்கிறதுக்குன்ற ஒரு முடிவு எடுத்து அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டலாம்னு நினச்சேன். அந்த இந்த கடும் வெயிலுக்கு குளிக்கணும் போல இருக்கு கடுமையாக. வாய்க்காலில் கடும் தண்ணி வருது, அதை உங்களுக்கு காட்டி ஆகணும். அதுதான் நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் போட்டு வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி வந்து கடந்தா வாய்க்கால் தான். நாங்கள் என்ன கொஞ்சம் தான் இருக்குது வாய்க்கால் போகிறதுக்கு. நாங்கள் போய் கொண்டிருக்கோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்க்கால் கிட்ட வந்தோம். பாருங்கள் வாய்க்கால் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்விடத்தை குளிக்கல, நாங்கள் குளிக்கிற இடம் வேறு. இப்போ நாங்கள் வந்துரி வந்து ஏறிக்கிற இடம் தான் இது. நாங்கள் குளிக்கிற இடம் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிச்சு கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா எப்படி தண்ணி இழுக்குது, ஆ இழுக்குதுடா.
<laughs> No, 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 no.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் தான் குளிச்சுட்டு இருந்தேன். இப்போ அவர் குளிக்காரு. எப்படி நீச்சல் அடிக்காருன்னு பார்த்தீங்க நீ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அவர் குளிச்சு கொண்டு இருந்தார். அவர் ஏற்றி போட்டு நான் குளிக்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சரியான இழுக்குது, நிற்கல. அவர்
<laughs> No, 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 no.
வெள்ளம் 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 வந்து தண்ணி திறந்து விட்றாங்க. தண்ணி தான் திறந்து விட்றாங்க.
ஆனால் வெயிலுக்கு எங்களுக்கு குளிக்கிறதுக்கு கொஞ்சம் அப்படியே கிடக்கலாம் அந்த வெயிலுக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா குளிச்சு கொண்டிருக்கோம். ஆனால் கடும் தண்ணி இழுவேண்டா கடும் இழுவலுக்கு பார்த்தா தெரியும் நிற்கலாது. பாருங்க, சும்மா இருந்து அப்படி போகிற மாட்டேன் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் குளிச்சுட்டு இருந்தார், இப்போ நான் குளிக்கேன். என்னடா மாறி மாறி குளிக்கிறேன்னு பார்த்தீங்க. கேமராமேனுக்கு ஒத்தரும் இல்லை, அதுதான் அப்படி குளிக்கும். நாங்கள் ரெண்டு பேர் தான் நிற்கும், அதுதான் அப்படி கஷ்ட கடும் கஷ்டமாக இருக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. என்ன தாக்குது தண்ணி, வா கடும் இழு இழுக்குது கடுமையாக தண்ணி. பக்கத்தில் மலை, சின்ன சின்ன மலையெல்லாம் இருக்கு பார்த்தீங்க. நீ இந்த அரிக்கு பாருங்க, இந்த அரிக்கு சின்ன சின்ன மலை இருந்தா இழுக்குதுடா. அப்பா உள் நீச்சல்ல வரப்போறாரு, உள்ளால நீந்தி வருவார் பாருங்க. பாருங்க எப்படி வராருண்டு, எவ்வளோத்த வந்து எழும்புவாருண்டு ஏரியா பாருங்க. அப்போதே உள் நீச்சல் அடிச்சிருந்தார், இப்போ வெளி நீச்சல் அடிச்சு காட்டுவார். எப்படி அடிப்பாருண்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா அவர் அங்கேருந்து எப்படி தண்ணி இழுத்துட்டு வருதுன்னு பாருங்க. எப்படி வருவாருண்டு பாருங்க. அவர் ஒன்றுமே செய்யலை, எப்படி வாரான்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா எப்படி வாராருண்டு, ஒன்றுமே அவர் செய்யலை. கடும் வெயிலாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடத்த அவர் வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்க்கால குளிச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கலாம்னாச்சு. நல்லா குளிச்சுட்டோம். மேலே இந்த வெயிலுக்கு இன்னும் குளிக்கணும் போல இருந்தது. நாங்கள் கொஞ்சம் கவனம் போயிட்டோம். நாங்கள் எங்களை கடையில் நினைப்போம். இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருமெண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.